இருக்கும். ஆமா, தண்ணி இறங்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக போயிடும். இதெல்லாம் பழைய ஸ்டைலு. இப்போ அதுக்குள்ள தேவைன்னா மட்டும் போடுங்க. வேஸ்ட். தண்ணி எங்கிட்டு வருதுன்னு பாரு.
ஆஃபாகி கிடக்கு.
தண்ணி எங்கிட்டு வருதுன்னு பாருன்னு உடச்சி விட்ருங்க.
இல்லை, மிஞ்சிட்டு
இதெல்லாம் ஃபெயிலியரு. நம்ம தண்ணி எங்கிட்டு தான் போவோம். அது மழை பெய்யறதுல இந்த காண்டு இருக்குல்ல, பாலத்தை அடைச்சி வச்சிருக்காங்களா அந்த எண்ணெயில். இது எப்படி போடணும்னா இங்க இருந்து வந்து, ஆமா, இது முன்னாடி சும்மா மோட்டர் வச்சு அடிப்பாங்க. ஓகேங்களா?
இங்கேயாவது போய் எங்கேயாவது திரும்பி
நான் என்ன சொல்றேன்னா, இல்லைன்னா ஒரு 10 அடி போகுதுல்ல, அப்படியே அடைச்சி போட்டுருங்க. போட்டோம்பா.
எத்தனை இது ஆக்கிரமிப்பு தானே?
அடுத்த வாரத்தில்.
அடுத்த இடம் அதாவது கம்பு வந்துருவோம்.
ஆமா,
நேரம் தாக்குறது ஃபுல்லாக உடச்சி கட்டுவாங்க.
மண்ணெல்லாம் நம்ம மண்ணு தானே.
இது வந்து நம்ம தோண்டும் போது வச்சது
இல்லை, அதை நம்ம மண்ணை எடுத்து திருப்பி இவங்க உள்ள வந்துடுவாங்கன்னு பயப்படுறான்.
மரக்கு மட்டும்
நம்மளே முடிவு பண்ணி அடைச்சி கொடுத்துருவோம். எந்த மைல்ல கிடக்கு? அதை பார்த்துட்டு போய் மாப்பிள்ளை அடிக்காம இருக்கு. நம்ம விட்டா வேற எங்கன்னா போயிடுவான். அது அவங்க மாப்பிள்ளை அடி இல்லை, ஒரு ஓட்டை போட்டுருங்க. பாரு, சப்போஸ் வெளியே வரச்சுல சப்புன்னு அடைச்சிடணும்.
என்னோட டெக்னீஷியன்லாம் நின்றுட்டாங்க சார்.
அதான் சரிதானே? இல்லை, ஒரு ஓட்டை போட்டுடணும்.
ரமேஷ்லாம் நின்றுட்டாங்க சார். இந்த இப்போ நான் இப்போ கேட்குறேன் சார்.
போகாதுங்க, நம்பிக்கையோட இருங்க.
உடனே நல்லா தான் போயிட்டு
அங்கே தண்ணி போய் தண்ணி போயிட்டு இருக்கு.
இது நல்லா தான் போகுது. இந்த இப்போ இந்த அடப்பை எடுத்தோன்னு இன்னும் கொஞ்சம் ஒரு அடி இறங்கிரும்.
கீழே இறங்கி ஒரு செங்கல் புதுசாக கட்டி
சரியா? ஒரு கம்பு வச்சு, அந்த கம்பு வச்சு எடுத்துக்கோங்க, கை வைக்க வேண்டாம். இல்லை போட்டோம் எல்லாம் தெரியுதுல உங்களுக்கு. எல்லாம் சடக்குன்னு சட்டுன்னு அடைச்சிருங்க. அதான் இப்போ நம்ம இடத்த கண்டுபிடிச்சாச்சு இல்லை, எங்கே ஏறுதுன்னு பார்ப்போம், அடைச்சிக்கலாம்.
அது ரெண்டாயிரம் சார், ஒரு
சரி, அடப்பு நீட்டாக தானே இருக்கு. சரி, இது கொஞ்சம் வேகமாக இறங்கட்டும். அப்போ தான் தெருவு தண்ணி இறங்கும். இது உங்கள் ஏரியா தானேங்க.
இருந்தாலும் கம்ப செக் பண்ணிருங்க.
உங்க வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க.
அதை அடிக்க பார்க்க
இதுக்கு அடுத்த தெருவில் கொஞ்சம் தண்ணி இறங்கும். ரேட்னால தான் முக்கியம் நிற்கிங்க. எடுத்து அப்போ லெவல் தெரிஞ்சிடும்.
ஆ சரி சரி.
அரை அடியா ஒரு அடியா இந்த கான் நல்லா இறங்கி தான் போகுது.
அவன் இது நல்லா இறங்கி.
இந்த பிரச்சனை சொல்யூஷன் முடிஞ்சது போட்டு மல்லு கட்ட வேண்டாம். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த வாரம் வேறு அடுத்த ஜெயிச்சுல அடுத்தது
ஆ ஓகே. அது ரொம்ப மாறுது.
எத்தனை தெருவுக்குள்ள தண்ணி கிடக்கு?
மூணு வாட்டி சொல்லியாச்சு, வந்து பார்த்துட்டு 3 வீடு தண்ணி போகுது.
இல்ல, இதை வெளியே எடுக்கிறதுக்கு சோர்ஸ் இல்லையா? ஏன்னா நம்ம இடம் எல்லாமே வந்து வேற ஏதாவது சோர்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். வேற எதுல வேற எதுவும் அடப்பு எதில் பார்க்குறீங்க?
இல்லை, நான் ஒரு வீடு தான் போடுறீங்களா?
மாநகர
யாருமே
ஆனா இந்த முக்கோட முடிஞ்சிட்டு
லெவல் எடுத்தா காணு, இல்லைன்னா உங்களுக்கு நிரந்தரமா மோட்டர் தான். ஒரு இடத்த பார்த்து வச்சு சரியா? தூக்கி விடுமா அப்படியே. இது எங்கன போகும் தண்ணி? அந்த தெருலையும் காண தேவை இருக்கா? சொல்ல மாட்டேங்க, சொல்றாரு.
இதே நான் சொல்றேன்ல, அதான் சொல்றேன்ல, நான் நேற்று கேட்டேன்ல அங்க.
கண்டிப்பா ஒரு சைடு மட்டும் வெளியே வந்தா போதும். எது எது பள்ளமோ அதில் வந்து எடுத்து ரெண்டு தண்ணியும் வந்து ஒரு சைடு மட்டும் வெளியே வந்தா போதும். சரியா? 4 மணிக்கு அப்புறம் மழை பெய்யாது இருந்தாலும் கிளியர் பண்ணி விட்டுறலாம். இந்த கான் ஓடும். இதில் அடிச்சு இதான் நான் சொன்னது. சின்ன மோட்டரா போய் அந்த அதில் உள்ள மண்ணை மட்டும் கொஞ்சம் எடுத்து விட சொல்லுங்க. ஒர்க்கர் இருக்காங்களா? சானிட்டரி ஒர்க்கரு கொஞ்சம் இந்த உள்ள தெரியுதுல்ல, கொஞ்சம் உள்ள எடுத்து விட்டீங்கன்னா அது பாட்டு போயிட்டே இருக்கும். அந்த மோட்டர் இதை அடிச்சு விட்டீங்களா ஏற்கனவே? உள்ள மண் ஏறுறதுக்கு வாய்ப்பு. தண்ணி நல்லாவே போகுது. எப்படி ஒரு 5 லட்சம் தண்ணி போகாதா?
நல்லா போதுங்க சார். அதுக்கு மேலேயே போதும்.
இந்த மண்ணை மட்டும் கொஞ்சம் இழுக்க சொல்லுங்க. சொல்லுங்க, நான் போகணும் போய் சொல்ல போறேன். இதுல ஒரு மோட்டர் வருது.
அப்படியே ஆகிட்டு அந்த பக்கம் வந்து குமாரநகர் பள்ளம் இருக்குங்க சார். ஒரு
ஏன் பாக்குறேன்,
ஒரு 2 அடி 3 அடிக்கு கீழே ட்ரைனேஜ் கீழே.
உடச்சு விட்டாச்சுல ஃபுல்லா பாட்டை வரைக்கும் எடுத்த பார்த்து போயிடும். இல்லை இப்போ எத்தனை ஹெச்பி ஓடுது? இல்லை சரி, நான் இப்போ நான் பார்த்துட்டு சொல்கிறேன். சரியா? சார் இது ஓட்டுற வேஸ்ட் தானேங்க. சார் ஒன்றும் பெனிஃபிட்டே கிடையாது. அதான் போட்டோ எடுத்து கூப்பிட்டு வந்தாலும் 10 பேர் போட்டு இல்லை எப்பயுமே வந்து தண்ணி குறைஞ்சிட்டு போக வேண்டியது ஆன் இப்போ ஆன் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணலாம். ஏறுது பற்றி ஐ சொல்கிறேன். ஃபுல்லாக தர இதான் அள்ளி வீசும். அதை போட்டு இன்ஜினை போட்டு ஃபுல்லாக திறந்துடு, ஃபுல்லாக திறந்துடு.
சரி.
அந்த வளைவு இருக்குல்ல, அதில் ஒரு இன்ஜின் வேணுமோ?
எந்த நம்ம அந்த ஆதிபுரம் மேற்கு மேற்கு.
ஆதிபராசக்தி டேங்க் பக்கத்தில் டேங்க் கேட்கான்.
ஆமாம் சார், ஆமாம்.
அது இதுவும் கரெக்டாக வந்தால் உடச்சி விட்டுங்க அப்படின்னு சொல்லி.
சரி சார்,
எல்லாம் கொண்டு தான் வச்சுருக்கோம்.
எலக்ட்ரிக் மோட்டர் தான் போடும்.
ஆ அடைஞ்சிடும் உங்களுக்கு.
வீட்டுல அப்படியே
வீடு வர ஏறி நிற்கா.
இது நிறைஞ்சி அப்படியே
என்ன கேட்ச் போட்டில் தண்ணி.
நம்ம இது
நீட் பண்ணுற இடத்துல ஒன்று மறைச்சிருக்கீங்க. வாங்க சார்.
உள்ள இறங்கும் காலு.
கிராசிங் இருக்கா ரோட்ல?
இல்ல, ரோட்ல காசு
ரோட்டுக்கு கிராசிங்ல
இல்லைப்பா, மெயின் ரோட்ல கல் வெட்ட காணோம். இது தண்ணி
மெயின் ரோட்ல கல்வெட்டு கிடையாது. அவன் இங்க போய் தெற்க போயிருவான். தெற்க
அப்படி திரும்பி புரியுது இல்லை?
சரி, புரியுது.
அடுத்த நம்ம என்ன செய்யறோம் தெரியுமா? இதை தோண்டி பெரிய பைப் போடுறோம். வெளியே வரணும். அதான் அவங்க.